கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி தாலியை கழட்டலான்ட்டு சாந்தி முகூர்த்தம் அப்போ வராங்க. கார்த்தி செம கோவத்தில் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி கிட்ட பொறுமையாக வந்து சாமுண்டேஸ்வரி பேசி வந்து அவளை சம்மதிக்க வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாந்தி முகூர்த்தத்துக்கு அந்த சமயத்தில் தான் சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எல்லா விஷயத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் தான். அவன் பேசி பேசி வந்து நல்லவன் மாதிரி நடித்து இந்த மாதிரி உனக்கு வந்து தாலி கட்டிட்டு மாப்பிள்ளையாகி உரிமையாக இந்த மொத்த சொத்தையும் வந்து எடுத்துக்கலான்னு திட்டம் போட்டு வச்சுருக்கான். இங்கே பாரு நீ வந்து அவனை லேசு போக்கில் வந்து நம்பிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏ மேடம் இதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லி கார்த்தி எவ்வளவோ சொன்னாலும் அவங்க அத்தை வந்து சுத்தமாக கேட்காம, இங்கே பாரு ரேவதியோட கோவம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகும் அப்படின்னு கார்த்தி சொல்லி பார்த்தாலும் அவள் கோவத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து பேசினாதான் மற்ற எல்லாமே வந்து உங்களுக்குள்ளே வந்து புரிதல் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி ரூமில் முதல்ல போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறமா அந்த ரூமுக்கு வந்து ரேவதி வராங்க. பால் சொம்பை எடுத்துக்கிட்டு அந்த சமயத்தில் தான் சொம்பை ஓர ஓரமாக வந்து கோவத்தோடு வந்து வச்சுட்டு, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, நீ நினச்சதை சாதிச்சிட்டல, உன்னை மாதிரி ஆளெல்லாம் நான் வந்து நான் எவ்வளோ தூரம் நம்பினேன், கடைசியில் நம்ப வச்சு என் அத்தை வந்து சின்ன அத்தை சந்திரகலா சொன்னது எல்லாமே சரியாக போயிடுச்சு. நீ இத்தனை நாள் நல்லவன் மாதிரி நடித்தது எல்லாமே வந்து வேஷம் போட்டிருக்கிறது இப்போ வந்து இந்த சொத்தையும் என்னையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் எனக்கு அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடுச்சு. நீ எப்போ வந்து மகேஷை மறைச்சி வச்சுட்டு நீ இப்படி ஒரு திட்டம் போட்டையோ அப்போவே உன் நீ உன் சுயரூபம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னொரு தடவை என் கிட்டக்க வந்து பேசலான்ட்டு கார்த்தி வந்து ஒரு செகண்ட் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு கிட்டக்க வந்தோடனே, நில்லு அங்கேயே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இன்னொரு அடி முன்னாடி எடுத்து வச்சேன்னு வையேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ரேவதி உடனே இந்த பக்கம் தாலியை எடுத்து கட்டி இதை உன் மூஞ்சியில் வீசி எறியறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு செம கோவம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அந்த பக்கம் ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். அப்பான்னு பார்த்து இதை எதுக்காக வந்து இன்னும் நான் கழுத்தில் சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான். என் அம்மா வந்து கோவத்தில் வந்து ஒவ்வொரு முடிவு எடுத்ததும் இந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா குடும்பத்துக்கு வந்து சேரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முடிவு எடுத்ததுனால இருபத்தஞ்சி வருஷம் எங்கள் குடும்பம் வந்து பிரிஞ்சு இருந்து அந்த கஷ்டத்தை வந்து இன்னொரு தடவை வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, நீ வந்து என் கிட்டக்க வந்து தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்காக வந்து நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், நான் வந்து தரையில் பாயை விரிச்சிட்டு தலானியை போட்டுட்டு இங்கே படுத்துக்கிறேன். இந்த வீட்டோட மாப்பிள்ளை நீங்கள் நீங்கள் முன்ன மாதிரிக்கு கிடையாதுல்ல, இப்போ நீங்கள் மெத்தையில் படுத்துக்கோங்க, நான் வந்து இங்கே வந்து நிம்மதியாக வந்து இந்த பாயில் படுத்து தூங்கிக்கிறேன். அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து நீ தேவையில்லாமல் கிட்டக்க வந்து நெருங்கி வரலான்னு நினச்ச, அதுக்கப்புறம் நான் ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துருவேங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னோன்னே கார்த்திக்கு மேற்கொண்டு வந்து செம கோவம் வந்துடுது. அப்படி இல்லை நான் சொல்ல வர்றதை கேளு அப்படின்னு சொல்ல வர்றப்ப கார்த்தியை மறுபடியும் நிப்பாட்டி, நீ எனக்காக ஒரே ஒரு நல்லது விஷயம் நீ செய்யணும்னு நினச்சேன்னு வச்சுக்கயேன், ஒன்றே ஒன்று மட்டும் செய்யு அப்படின்னு கேட்குறப்ப என்ன அப்படின்னப்ப மகேஷை வந்து எப்படியாவது எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டு. ஏ அப்படி உன்னால் செய்ய முடியலையா, அவங்க அண்ணி மாயா இருக்காங்க பார்த்தியா, அவங்கக்கிட்டையாவது சொல்லு, நான் மற்றது எல்லாத்தையும் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவை வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உன்னை மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு வந்து தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி மேற்கொண்டு சொல்லி, நான் மகேஷை வந்து என்கிட்ட வந்து சேர்த்து வச்சிரு எப்படியாவது, நான் மற்றது எல்லாத்தையும் பார்த்துட்றேன், தயவு செஞ்சு இப்போதைக்கு என் கண்ணுலேயே முழிக்காமல் என்னை நிம்மதியாக வாழ விடு இப்படின்னு மகேஷுக்காக வந்து இந்த பக்கம் கார்த்தியை வந்து கண்ணாப்புண்ணான்னு வந்து ரேவதி வந்து பேசிடுறாங்க. இப்போ கார்த்திக் வந்து என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியாமல் அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துருக்காங்க. அப்படியே வந்து மெத்தையில் என்னடா இது, இவங்க வாழ்க்கையில் வந்து காப்பாற்றணும்னு நினச்சி தேவையில்லாமல் நம்மளை வந்து கல்யாணம் பண்ண வச்சதும் இல்லாமல் இப்போ மொத்த குடும்பத்துக்காக பழியை நம்ம சுமந்திருக்கோம். இப்போ அதுவே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி என்னடான்னா இப்படி ஒரு விஷயத்தை வந்து மகேஷை வந்து என்கிட்ட அழைச்சிட்டு வான்னு என்கிட்டயே வந்து சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.